Thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி, நாவுக்கரையரையை போற்றி. திருச்சிற்றம்பலம். நம்ம இப்ப பார்க்க போற பதிவு திருக்கோட்டிக்கா. திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில முப்பத்தி நான்கு ஒன்றுல திருக்கோட்டிக்கா. இந்த தலம் பாத்தீங்கன்னா சூரியனார் கோயில்ல இருந்து சுமார் ரெண்டே அரை கிலோமீட்டர்ல திருவிடை மருதூருக்கு கிழக்கே ரெண்டரை கிலோமீட்டர்லயும் கஞ்சனூருக்கு கிழக்கே மூணு கிலோமீட்டர்லயும் இருக்கு. இங்கதான் நம்ம நாவுக்கரசர் pathigam பாடியிருக்காரு. மூன்று கோடி முனிவர்கள் பூஜித்த ஒரு அருமையான திருத்தலம். திருஞான சம்பந்தரும் இதுல பாடியிருக்காரு. பதிக வரலாறு பாத்தீங்கன்னா கஞ்சனூர் கற்பகத்தை கண்ணார கண்டு போற்றி உய்ந்த வாகீசர் திருக்கோட்டிக்காவினை நன்னி கோட்டீஸ்வரர் மீது மூன்று திருப்பதிகம் பாடுகிறாரு. அதுல முதல் திருப்பதிகம் தான் இது. திருமுறையில நான்குல ஐம்பத்தொன்னு, திருநேரிசை பெரிய புராணத்துல நூத்தி தொண்ணூறு. இறைவன் திருக்கோட்டீஸ்வரர், இறைவி வடிவாம்பிகையம்மை. தீர்த்தம் அகத்திய தீர்த்தம் காவேரி. திருச்சிற்றம்பலம். நெற்றிமேல் கண்ணினானே, நீரு மெய் பூசினானே, கற்றை புன் சடையினானே, கடவிடம் பருகினானே, செற்றவர் புறங்கள் மூன்றும் செவ்வழல் செலுத்தினானே, குற்றமில் குணத்தினானே, kodikka உடைய கோவே. சிவபெருமான் நெற்றியில் கண் கொண்டவர், திருநீற்றினை பூசிய திருமேனியர், பொன் போலும் கற்றை சடையுடையார், பாற்கடலில் முதலில் தோன்றிய நஞ்சினை உண்டவர், பகைவரின் முப்புறங்களை தீயுண்ணச் செய்தவர், குற்றமற்ற குணத்தினை உடையவர், திருக்கோட்டிக்காவினை உறைவிடமாக கொண்டவர். கடிகமழ் கொன்றையானே, கபாலம் கை ஏந்தினானே, வடிவுடைய மங்கை தன்னை மார்பிலோர் பாகத்தானே, அடியினை பரவனாலும் அடியவருக்கு அருள் செய்வானே, கொடியணி விழவ தோவக் kodikka உடைய கோவே. சிவபெருமான் நறுமணம் கொண்ட கொன்றை பூவினை சூடியவர், கபால கையினர், வடிவுடைய மங்கையாக விளங்கும் உமையை திருமார்பில் பாகமாக கொண்ட புனிதர். திருவடியினை புகழ்ந்து போற்றி வழிபடும் அடியார்களுக்கு நல்லருள் செய்பவர். கொடியேற்றி ஓய்விலா திருவிழாக்கள் நிகழ்வரும் கோடிக்காவில் உறைபவர் ஆவார். இத்தல இறைவியின் பெயர் வடிவுடைய மங்கை. இப்பெயர் பயின்று வர பாடல் அமைய பெற்றது சிறப்பு.
நீருமை பூசினானே நிழல் திகழ் மழுவினானே ஏறு கந்து ஏறினானே இருங்கடல் அமுதொப்பனானே ஆறுமோர் நான்கு வேதம் அறமுறை தருளானே கூறுமோர் பெண்ணினானே kodikka உடைய கோவே. திருநீறு பூசிய திருமேனியர் ஒளி வீசும் மழுப்படை உடையவர் இடப வாகனத்தில் ஏறுபவர் பாற்கடலை கடைந்த போது வந்த அமிழ்துக்கு ஒப்பாக விளங்கும் பெரியானே மறை நான்கும் ஆறு அங்கமும் உரைத்தருளியவனே உமையை ஒரு பாகம் கொண்டவனே kodikka தலைவனே. காலனை காலார் சென்றுன்று அருள்புரி கருணையானே நீலமார் கண்டத்தானே நீர்முடி அமரர் கோவே நாளமாம் பெருமையானே நலரித் திங்கள் சூடும் கோலமார் சடைனானே kodikka உடைய கோவே. சிவபெருமான் காலனை காலால் உதைத்து மார்கண்டேயருக்கு அருள்பாலித்த கருணை வள்ளல். திருநீலகண்டத்தினர் நீண்டொளிரும் மணிமுடி கொண்ட விண்ணவரின் தலைவர் இவ்வுலகமெல்லாம் மகிழ்ந்திலங்கும் பெருமை மிக்கவர் சந்திரனை சூடிய அழகு மிக்கவர் அவர் கோடிக்காவில் உறைபவராயிருக்கிறார். புனரவு புனருறவு ஆரத்தானே புலியுரி அரையினானே காணில் வெண் கோவணமும் கையில் ஒரு கபாலம் ஏந்தி ஊனுமோர் பிச்சையானே உமையொரு பாகத்தானே கோணல் வெண் பிறையினானே kodikka உடைய கோவே. சிவபெருமான் அரவினை அணிகலனாகவும் மாலையாகவும் கொண்டவர் புலித்தோலை ஆடையாக கொண்டவர் வெண்மையான கௌபீனத்தை தரித்தவர் பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தி மனைதோறும் பிச்சைக்கு செல்பவர் உமையொரு பாகர் அம்மையப்பர் பிறைச்சந்திரனை சூடியவர் kodikka தலைவராவார். கேழல் வெண் கொம்பும் பூண்ட கிளரொளி மார்பினானே ஏழையேன் ஏழையேனே என் செய்கேன் எந்தை பெம்மான் மாழையுன் கண்ணினார்கள் வளைதனில் மயங்குகின்றேனே கூழையேறு உடைய செல்வ kodikka உடைய கோவே. சிவபெருமான் பன்றியின் வெண்கொம்பினை பூண்டவர் காண்பதற்கு அப்பெருமான் கிளர்ந்தெழுகின்ற ஒளி கொண்ட திருமார்பினர் நின் கருணைக்கு ஏழையானேன் யான் என்ன கைமாறு செய்வேன் அழகு பொருந்திய கண்களையுடைய மகளிரின் வலைதனில் சிக்கி மயங்குகின்றேனே. போர்க்குணங்கள் கொண்ட ஏற்றினை வாகனமாக கொண்ட செல்வனே kodikka தலைவனே அருளுக. அழலும் அமிழ் அங்கையானே அறிவையோர் பாகத்தானே தழலுமிழ் அரவம் ஆர்த்து தலைதனில் பலி கொள்வானே நிழலும் நிழலுமிழ் சோலை சூழ் நீள்வரி வண்டினங்கள் குழலுமிழ் கீதம் பாடும் கோடிக்காவுடைய கோவே. சிவபெருமான் எரியும் தீயினை உள்ளங்கையில் ஏந்துபவர் அம்மையை ஒரு பாகமாக கொண்டவர் சீறிப்பாயும் பாம்பினை அறையில் இழுத்து கட்டியவர் கபாலம் ஏந்தி பிச்சை ஏற்பவர் நிழல் தரும் சோலைகளில் வண்டினங்கள் இசைப்பாட கோடிக்காவில் உறைபவர். ஏவடு சிலையினானே புறமையிலே எரி செய்தானே மாவடு வகிர்கொள் கண்ணால் மணமகள் பாகத்தானே ஆவடு துறையில் உள்ளோனே ஐவரால் ஆட்டப்பட்டேன் கோவடு குற்றம் தீராய் கோடி காவுடைய கோவே. மேருவை வில்லாக்கி அம்பெய்து முப்புறங்கள் எரித்து சாம்பலாக்கியவனே மாவடு வகிர் போன்ற கண்ணினை உடைய உமையை பாகமாக கொண்டவனே ஆவடுதுறை உறைவாய் kodikka தலைவனே ஐம்புலன்களால் ஆட்டப்படுகின்ற நான் அலைக்கழிக்கப்படுகின்றேனே ஆவினை கொன்ற பாவத்திற்கு ஒப்ப குற்றமுடையனே வினையினை தீர்த்து நல்லருள் புரிக. ஏற்ற நீர் கங்கையானே இருநிலம் தாவினாலும் நாற்ற மாமலர் மேல் ஏறு நான்முகன் இவர்கள் கூடி ஆற்றலால் அழகலுற்றாருக்கு அழலுருவாயினானே கூற்றுக்கு கூற்றாதானை கோடிக்காவுடைய கோவே. ஏற்ற மிகுந்த கங்கையை சடையில் கொண்டவன் நறுமணம் கொண்ட மலர்மேல் உறைபவனும் நான்முகனும் கூடி நின்று நின்னை காண முற்பட்ட போது இப்பெரும் பூமியை தாண்டி பெரும் அழலுருவாய் நின்றவன் கூற்றவனுக்கு கூற்றவன் அவர் கோடிக்காவில் உறைபவர். பழக நான் அடிமை செய்வேன் பசுபதி பாவநாசா மழக்கலி யானை தோல் மலைமகள் வெறுவ போர்த்த அழகனே அரக்கன் திண்டோல் அறுவரை நெறிய ஊன்றும் குழலகனே கோலமார்பா கோடிக்காவுடைய கோவி. அடியேன் தங்களிடம் பழக்கம் செய்து தொண்டு செய்வேன் பசுபதி பாவநாசனே. உமை அஞ்சுமாறு யானையின் தோலை உரித்து போர்த்திய அழகனே ராவணனின் தோல் நெறியுமாறு கைலை மலைக்கார் பெருவிரலால் ஒன்றினால் ஊன்றிய அன்பனே அழகிய திருமார்பினையுடைய தலைவனே கோடிக்கா உறையும் கோவே. திருச்சிற்றம்பலம்.